சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு அன்று நடைபெறுகிறது. அனைவரும் வருக.
Salem மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள அப்பம்மா சமுத்திரம் பகுதியில் வசிக்கும் விவசாயிகள் இருவருக்கு அமலாக்கத்துறை சாதியை குறிப்பிட்டு சம்மன் அனுப்பியுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்திற்கு அரசியல் கட்சியினர் பலரும் தங்களது கண்டனத்தை தெரிவித்து வரும் நிலையில் மத்திய நிதி அமைச்சர் Nirmala Sitharaman ஐ பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என சரக்கு மற்றும் சேவை வரித்துறை துணை ஆணையர் பாலமுருகன் குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதியுள்ளார். அதில், தமிழ்நாட்டைச் சேர்ந்த இரண்டு வயதான படிப்பறிவில்லாத மற்றும் ஏழை தலித் விவசாயிகள் எழுபத்தி இரண்டு வயதான கண்ணையன் மற்றும் அறுபத்தி ஏழு வயதான கிருஷ்ணன் ஆத்தூரில் ஆறு புள்ளி ஐந்து ஏக்கர் விவசாய நிலம் வைத்திருக்கின்றனர். தற்போது பாஜகவின் Salem கிழக்கு மாவட்ட செயலாளரான குணசேகருடன் சட்டப்பூர்வ மோதலில் ஈடுபட்டுள்ள அவருக்கு அமலாக்க இயக்குநரகம் சம்மன் அனுப்பியுள்ளது. உள்ளூர் பாஜக தலைவர் ஒருவர் சட்டவிரோத நில அபகரிப்பு முயற்சியில் ஈடுபட்டதாக விவசாயிகள் குற்றம் சாட்டிய நிலத்தகராறு வழக்கில் இடியின் தொடர்பு இருப்பது புருவங்களை உயர்த்தியுள்ளது. அந்த கடித உரையில் விவசாயிகளின் சாதியை இந்து பள்ளர்கள் என்று குறிப்பிட்டு சம்மன் அனுப்பியிருப்பது மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நிலப்பிரச்சனையால் கடந்த நான்கு ஆண்டுகளாக விவசாயம் செய்ய முடியாமல் விவசாயிகள் திணறுகின்றனர். அவர்களின் வங்கிக் கணக்கில் ரூபாய் நானூற்றி ஐம்பது மட்டுமே உள்ளது. முதியோர் ஓய்வூதியம் ஆயிரம் மற்றும் அரசு வழங்கும் இலவச ரேஷனை நம்பி உள்ளது அவர்களின் வாழ்வாதாரம். இடியின் உதவி இயக்குநர் ரித்தேஷ்குமார் விவசாயிகளுக்கு ஜூன் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று சம்மன் அனுப்பியுள்ளார். இந்த சம்மனின்படி விசாரணை அதிகாரி ரித்தேஷ்குமார் பண மோசடி தடுப்புச் சட்டம் இரண்டாயிரத்தி இரண்டின் விதிகளின் கீழ் விசாரணை நடத்தி வருகிறார். கண்ணையனும் கிருஷ்ணனும் ஜூலை ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று ஏஜென்சியின் முன் ஆஜராக வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. சம்மனில் மேலும் கூறப்பட்டது, இப்போது பிரிவு ஐம்பதின் துணைப்பிரிவு இரண்டு மற்றும் துணைப்பிரிவு மூன்றின் கீழ் எனக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களை பயன்படுத்தி இந்த சட்டத்தின்படி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று இணைக்கப்பட்ட அட்டவணையின்படி ஆவணங்களுடன் கண்ணையன் சன் ஆஃப் சின்னசாமி எனது அலுவலகத்தில் என் முன் ஆஜராக வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். பாஜகவின் Salem கிழக்கு மாவட்ட செயலாளர் குணசேகர் தங்களது நிலத்தை சட்டவிரோதமாக கையகப்படுத்த முயன்றதாக சகோதரர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கிருஷ்ணனின் புகாரை தொடர்ந்து குணசேகர் மீது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு குற்றவியல் வழக்கு தொடங்கப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டார். அதே சமயம் கிருஷ்ணன் மற்றும் குணசேகரிடையே நிலவி வரும் நில தகராறு தொடர்பான சிவில் வழக்கு தற்போது ஆத்தூர் நீதிமன்றத்தில் தீர்வுக்காக காத்திருக்கிறது.
அமலாக்கத்துறை இயக்குநரகம் பாஜகவின் கைத்தடியாக, பாஜகவின் ஒரு அங்கமாக மாறியதை மேற்கண்ட சம்பவம் காட்டுகிறது. நிதியமைச்சர் திருமதி Nirmala Sitharaman நிதியமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு அமலாக்கத்துறை இயக்குநரகத்தை வெற்றிகரமாக பாஜக கொள்ளை அமலாக்கத்துறை இயக்குநரகமாக மாற்றியுள்ளது. என் குடும்பம் அடிப்படையில் விவசாய குடும்பம். எனது தந்தை மருத்துவராக இருந்த போதிலும் விவசாயிகள் என்பதில் நாங்கள் பெருமை அடைகிறோம். நான் அரசு பணியில் சேருவதற்கு முன்பு எங்கள் பரம்பரை நிலத்தில் விவசாயம் செய்து வந்தேன். ஓய்வுக்கு பின் விவசாயம் செய்வேன். மாநில அரசு அதிகாரிகளைப் போல் மத்திய அரசு அதிகாரிகளான நாங்கள் உள்ளூர் அரசியல்வாதிகளின் அழுத்தத்தை எங்கள் உத்தியோகபூர்வ கடமையை நிறைவேற்றுவதில் எதிர்கொள்வதில்லை. எனது முப்பது வருட சேவையில் எந்த ஒரு உள்ளூர் அரசியல்வாதியும் எந்த உதவிக்காகவும் என்னை அணுகுவதையோ அல்லது அழுத்தம் கொடுப்பதையோ நான் பார்த்ததில்லை. பொதுவாக டெல்லியில் இருந்துதான் சிபாரிசு வரும். மேற்கூறிய சம்பவத்தில் இருந்து இப்போது நிலைமை மாறிவிட்டது என்பதை தெளிவாக உணர முடிகிறது. இந்த நிலைக்கு திருமதி Nirmala Sitharaman தான் நேரடியாக பொறுப்பேற்க வேண்டும். திருமதி Nirmala Sitharaman இந்திய நிதியமைச்சராக இருக்க தகுதியற்றவர். தமிழகத்தின் ஏழை தலித் விவசாயிகளுக்கு நீதி கிடைக்கவும் அமலாக்கத்துறை இயக்குநரகத்தை காப்பாற்றவும் மத்திய அரசில் இருந்து நிதியமைச்சர் திருமதி Nirmala Sitharaman உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு குடியரசுத் தலைவரை கேட்டுக் கொள்கிறேன் என கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சுற்றுலா பிரியரா நீங்கள்? உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு அன்று நடைபெறுகிறது. அனைவரும் வருக.